அழகின் வரையறையை என்னிடம் கேட்காதே, காதல் ஒரு உணர்வு மட்டுமே. காதலின் பிறப்பிடம் உன் கண்கள்தான், அப்படியெல்லாம் பார்க்காதே. ஆறடி உயரமும் ஆடிப்போகிறது உன்னிரு இதழ்களைக் கண்டு. ஏதோ ஒன்று உன்னிடம் இருக்கிறது, அதுதான் என் இதயம் உன்னை சுற்றியே வருகிறது. பிறை நிலாவை விட பொட்டு வைத்த இந்த வட்ட நிலா பேரழகுதான். அழகானவர்களை பிடிக்கிறது என்பதை விட பிடித்தவர்கள் அழகாய் தெரிகிறார்கள் என்பதே உண்மை. எத்தனை முறை விழுந்திருக்கும் என் வார்த்தைகள், அத்தனை முறையும் எழ வைத்தது உன் கவிதைதான். சொல்ல முடியாத என் காதலை தள்ளி நின்று ரசிக்கிறேன் நான். நேரம் நெருங்க விடாமல் தடுப்பதால் நினைவு துளிகளில் தவிக்கிறேன் நான். என்னை காயப்படுத்த நீயும் உன் நினைவுகளும் தேவையில்லை, உன் சாயலை ஒத்த பெண்களே போதும். உன்னை நினைப்பதாலேயே பல பணிகள் தள்ளிப்போகிறது எனக்கு. நீ இல்லா சிறு பொழுதும் எனக்கு உயிரில்லா நிலைதானேடா. போதுமென்று ஒரு நாள் கூட சலிக்க வைத்ததில்லை என் மீது நீ கொண்ட அந்த காதல் அன்பு. உன் கண்களில் மஸ்காராவாக இருந்து விடவா நில ஒளியின் இரவுகள் போல? தனிமையை விட உன் அருகாமைதான் இனிமையானது என்றும் எனக்கு. நேசிக்கத் தொடங்குகிறேன் என்பதே நான் என்பதில் இறங்கியிருக்கிறேன் என்பதற்கான அறிகுறிகள்தான். இந்த கவிதை தொகுப்புகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் நாளை மறுநாள் இதே போன்று நல்லதொரு கவிதை தொகுப்பில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.